குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனி.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக அடியேன் ஒரு பொருளை நான் தயாரித்தேன். 32 பொருட்களை வைத்து மூலிகை சாம்பிராணி ஒன்றை செய்திருந்தேன். அந்த மூலிகை சாம்பிராணி மிகப்பெரிய அளவிற்கு பிரபலமடைந்தது. வெளிநாட்டிலிருந்து, இலங்கையிலிருந்து, மலேசியாவிலிருந்து இந்த தீய சக்திகளை ஒடுக்குவதற்காக அந்த வீட்டிலே அந்த புகையை போட்டு வந்தோமானால் என்னவெல்லாம் நமக்கு கிடைக்கும், அதன் பலன் என்னவெல்லாம் என்று நான் சொல்லியிருந்தேன். அதன் பிறகு அது கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு ஒரு 200 கிலோவாவது அதனுடைய தேவை அதிகமாக இருக்கிறது இன்றளவிற்கும். அதே போலத்தான் இதுவும் கூட பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய பஞ்சகவ்ய இந்த சாம்பிராணி மற்றும் விளக்கு, இந்த பஞ்சகவ்ய திரி மற்றும் இதற்கு நிறைய பலன்கள் இருக்கிறது. இந்த தீய சக்திகள் நம்மை விட்டு அகலவும், நன்மைகள் நடைபெறவும், தோஷ நிவர்த்திக்காகவும் நம்முடைய ஹோமங்கள் செய்கிறோம். நாம் வீட்டிலே பொதுவாக ஹோமம் செய்கிறோம். நன்மை நடைபெற வேண்டும் என்று, காரிய சித்தி ஆக வேண்டும் என்று பல பூஜைகள் பரிகாரங்களை நாம் தோஷ நிவர்த்திகளை செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் உண்மையிலேயே பூஜை ஹோமங்கள் செய்வதனுடைய நோக்கம் அந்த பஞ்சபூதங்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கவும், கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கவும் தான் 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது நாம் அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்முடைய வீடுகளிலே ஹோமங்கள் செய்து குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் நன்மையை அது நாம் கொடுக்கக்கூடிய பலன்களை பெறுகிறோம். இப்பொழுதெல்லாம் சென்னையிலும் கூட இன்னும் வெளிநாடுகளில் கூட ஹோமம் செய்வதற்கு இந்த வாத்தியார், இந்த குருக்கள் கிடைப்பது அரிதாக இருக்கிறது. ஆகினால் அங்கிருந்து சொல்லக்கூடிய அவர்களுக்கு நாம் இங்கே செய்து அதனுடைய பிரசாதத்தை அனுப்பி அவர்கள் பலன் பெற வைக்கிறோம். சில நேரங்களில் அருகாமையில் இருந்தால் நாம் வீடுகளுக்கும் சென்று செய்து கொண்டிருக்கிறோம். இப்படியாக வீட்டில் இருக்கிற துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள், மன கஷ்டங்கள், அனைத்தையும் தீர்த்து வளமான வாழ்க்கையை அந்த ஹோமங்களின் மூலமாக நாம் பெறலாம். ஹோமம் என்று சொன்னாலே அதிகமானவர்களுடைய வீடுகளிலே செய்வது கணபதி ஹோமம் மட்டும்தான். மற்ற ஹோமங்கள் பொதுவாக ஆலயங்களிலே மட்டுமே நடத்தப்படுவது பழக்கம். இந்த மாதிரி ஹோமங்களிலே மிக முக்கியமானதும் அதிக சக்தி வாய்ந்ததுமாகவும் சொல்லப்படுகிறது மூன்று வகையான ஹோமங்கள். கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்துரு சம்ஹார ஹோமம். இதுதான். ஆனால் வீட்டிலே ஹோமம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த பஞ்சகவ்ய சாம்பிராணி
பொறுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமையை
மற்றும் திரி மற்றும் விளக்கு. வீட்டிலே பஞ்சகவ்ய விளக்கிலே தீபம் ஏற்றுகின்ற பொழுது அதிலிருந்து வரக்கூடிய அந்த புகையினுடைய அந்த அந்த வாசம் அந்த ஹோமத்திலிருந்து வருகின்ற அந்த வாசத்திற்கு நிகராக இருக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கிலிருந்து வருகின்ற அந்த புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்கின்ற எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் வெளியேற்றிவிட்டு பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்கின்ற அந்த பஞ்சகவ்ய விளக்கானது பகலிலே இருந்து கிடைக்கின்ற அந்த பால், பசுவிலே இருந்து கிடைக்கின்ற அந்த பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய 5 பொருட்களோடு சில மூலிகைகளை சேர்த்து செய்திருக்கிறேன். இதை பசுமாட்டிலே 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக நாம் படிக்கிறோம். அதுவும் பால், நெய், தயிர் போன்றவற்றிலே மகாலட்சுமியே வாசம் செய்கிறாள். இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நான் இப்பொழுது சொல்கிறேன். அந்த வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு வெளியேற்றி சண்டை சச்சரவுகளை தீர்க்கும். நேர்மறை ஆற்றல்களை நிரம்பி லட்சுமி கடாட்சம் நிறைய செய்யும். மேலும் கடன் பிரச்சனைகள் குறைந்து வீட்டிலே செல்வ வளம் நிறைந்திருக்கும். கண் திருஷ்டி, நோய் தொந்தரவுகள், சுவாச கோளாறுகள் ஆகியவற்றை இந்த பஞ்சகவ்ய விளக்கிலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த விளக்கினுடைய அந்த ஒளியின் மூலம், அந்த புகையின் மூலம் நடக்கிறது. பஞ்சகவ்ய விளக்கு திரி, நூல் மற்றும் பஞ்சகவ்ய அந்த சாம்பிராணி தேவைக்கு நான் என்னுடைய எண்ணை கீழே கொடுத்திருக்கிறேனே, அந்த எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கும், நீங்க இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர்வதற்கு அடியேன் உதவி செய்கிறேன். அந்த எண்ணிலே அழையுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.